முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் ஏன் உன்னிடம் நான் சேர்க்க வந்துள்ளேன் செல்லமே நீ என்ன நினைத்து உள்ளாய் நீ மட்டும்தான் அவரை நினைக்கின்றாய் அவர் என்னை நினைப்பாரா என்ற சந்தேகத்துடனே உன் மனதிற்குள் வைத்திருக்கின்றாய் ஆனால் நிச்சயம் அது அப்படி அல்ல தங்கமே அவரும் உன்னை பற்றி நினைக்கின்றார் இப்பொழுது பிரிந்து தூரமாக வந்துவிட்டோமோ அவர் என்னை விட்டு எப்படி இருப்பார் அதே போல் பல யோசனைகள் அவர்களுக்குள்ளும் ஓடிக்கொண்டே தான் இருக்கின்றது அவருடைய எண்ணங்கள் சிந்தனைகள் செயல்கள் அனைத்திலும் உன்னை சுற்றிதான் இருக்கின்றது செல்லமே ஆனால் அது உனக்கு புரியவில்லை நீயாக பேசுவாய் என்று அவரும் அவர்தான் பேசுவார் என்று நீயும் இருவரும் உங்கள் வாழ்க்கையை தொலைத்து கொண்டு இருக்கின்றீர்கள் யாராவது ஒருவர் விட்டு கொடுத்தால்தான் உன்னுடைய வாழ்க்கை உனக்கு பிடித்த மாதிரி இருக்கும் நீதான் தவறு என்று அவரும் தவறு என்று நீயும் உங்கள் இருவரும் ஏமாற்றிக் கொண்டு தான் இருக்கிறீர்கள் உங்கள் இருவருக்குள்ளும் மன வேறுபாடுகள் கருத்து வேறுபாடுகள் இருந்து கொண்டே தான் இருக்கின்றன ஆனால் உண்மையான தவறு உங்கள் இருவர் மீதும் இல்லை செல்லமே நீ எப்படி அவர் மீது உண்மையான அன்பு வைத்துள்ளாயோ அதே அன்பை தான் அவரும் வைத்திருக்கின்றார் உன்னை விட்டு பிரிந்து வந்ததற்கான வேதனையை அவரும் அனுபவித்து கொண்டு தான் இருக்கின்றார் திரும்பவும் வந்து பேச பயமும் இருக்கின்றது காலத்தின் கட்டாயத்தாலும் சிலரின் சூழ்ச்சியாலும் நீங்கள் இப்பொழுது பிரிந்து இருக்கிறீர்கள் மாயை நிறைந்த இந்த உலகத்தில் கஷ்டங்கள் வருவது இயல்பு தான் செல்லமே ஆனால் அந்த கஷ்டங்கள் விரைவில் உனக்கு தீர்வு தரும் இப்படியே வாழ்க்கை போய்விடுமா என்று பயம் கொள்ளாதே அனைத்தையும் முறியடித்து உங்கள் இருவரையும் நான் சேர்த்து வைப்பேன் அப்பா உங்கள் இருவர் வாழ்க்கையிலும் தீப ஒளி ஏற்றுவேன் சந்தோஷமாக இரு ஓம் முருகா